Guys, டிஎன்பிஎஸ்சிலேருந்து இப்போ புதுசாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான new new permanent government job பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் மேனேஜர், ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இன்க்ளூடிங் இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசி, அதாச்சும் போக்குவரத்து துறை டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய வேகன்சியுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாச்சும் போக்குவரத்து துறையிலேருந்து மேனேஜர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் treasuries department, agriculture department, then அதுக்கப்புறம் வந்து சிஎம்டிஏ, வாட்டர் சப்ளை, ஸோ இந்த மாதிரி நிறைய முக்கியமான டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, emergency job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்ளை லிங்க்குமே கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக டிஎன்பிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து போனால் நான் ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் ஆகி பாஸ் ஆகி லைக் ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு தான் போவேன்ற மாதிரி இருக்கீங்க, ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு குரூப் ஃபோர், குரூப் டூக்கெலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஆல்டர்னேட்டாக வேறு ஏதாச்சும் ஒரு ட்ரஸ்டடான ஒரு ஸ்டாண்டர்டான பொசிஷனில் இருக்கக்கூடிய போஸ்டிங்க்கு வந்து நான் ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு வந்து எழுதணும் அப்படின்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு மேனேஜர் லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங்ஸ்லாம் இதில் இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ போஸ்டிங், ஓகேங்களா. ஸோ ஆரம்பத்துலேயே வந்து உங்களுக்கு சேலரியும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஜான்வரி வரைக்கும் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பேப்பர் ஒன், பேப்பர் டூன்னு சொல்லிட்டு இதோட எக்ஸாம் டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் accounts officers category, assistant director of agriculture category, and then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்டகரி. ஸோ இதெல்லாமே வந்து பாருங்களேன் டிஎன்எஸ்டிசி, அதாச்சும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை, தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்லேருந்து இந்த வேக்கன்சிலாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட்லேருந்து வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஆஃபீஸர்ஸ் அண்ட் மேனேஜர் லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங் தான் கைஸ். கண்டிப்பாக இதெல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் டுவெண்ட்டி ஒன் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் அந்தந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி, கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி பிரித்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் மேக்ஸிமமாக எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை கூட நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் எம்எஸ்சியில் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜரில் அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சிஏ முடிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர்ஸ் கிளாஸ் த்ரீயை பொறுத்த வரைக்கும் சிஏ வந்து முடிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மேனேஜர் கிரேட் ஒனில் வந்து சிஏ, சீனியர் ஆஃபீஸர் ஃபைனான்ஸில் சிஏ, சீனியர் ஆஃபீஸர் லீகலில் வந்து லாவில் வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீனியர் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முடிச்சிருக்கணும். அசிஸ்டன்ட் மேனேஜர்லேயே லீகலில் வந்து லா முடிச்சிருக்கணும். மேனேஜரில் வந்து பார்த்திங்கன்னா எம்பிஏல வந்து மார்க்கெட்டிங் வந்து முடிச்சிருக்கணும். மேனேஜரில் மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். டெப்டி மேனேஜர்லேயும் அதே தான் பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். மெட்டீரியல்ஸை பொறுத்த வரைக்கும் பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர்லேயும் வந்து பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல், டெப்டி மேனேஜர்லேயே வந்து எலக்ட்ரிக்கலுமே கேட்டிருக்காங்க. பிஇ பிடெக்கில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து இங்கே முடிச்சிருந்தீங்கனாலுமே ஓகே. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சம் எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்டிருக்காங்க. Five years, ten years, fifteen years, so அதெல்லாமே கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணுன்றது தான் வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்குன்றதையும் தான் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ then அதுக்கப்புறம் இதோட எக்ஸாம் பேட்டர்ன் டீட்டெயில், பேப்பர் ஒன்றில் என்ன மாதிரி இருக்கும், பேப்பர் டூவில் என்ன மாதிரி இருக்கும், என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கும், எந்தெந்த லெவல் டிகிரி லெவலில் ஸ்டாண்டர்ட் எக்ஸாமில் இருக்கும், எந்தெந்த லெவல் டென்த்து லெவலில் எக்ஸாம் லெவலில் இருக்கும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. நான் ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கூட வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் கிளியராக இங்கே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, திருச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த லொக்கேஷனில் நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷனுக்கு நியர்பை எந்த சிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி எக்ஸாம் சென்டரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுக்கான சிலபஸுமே கொடுத்துருக்காங்க. Because இது ஒரு பெரிய நோட்டிஃபிகேஷன், செவன்ட்டி ஃபோர் பேஜஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. என்ன தேவையோ அதை மட்டும் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ ஒரு ஃபார்ட்டியத் பேஜஸ்லேருந்து சிலபஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது கைஸ், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.